கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரும் நான் வாழ்த்துகிறேன். அன்பானவர்களே, கடந்த இரண்டு வாரங்களாக ஆண்டவருடைய சுபாவங்களை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். அதில் முதலாவது ஆண்டவருடைய அன்பை குறித்து நாம் தியானித்தோம். இரண்டாவதாக அவருடைய இரக்கத்தை குறித்து நாம் தியானித்தோம். இன்றைக்கு ஆண்டவர் கிருபை உள்ளவர் என்று நாம் தியானிக்கலாம். யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். நியாயப்பிரமாணம் மோசேயினால் கொடுக்கப்பட்டிருக்கிறது, கிருபையும் சத்தியமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டாயிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்திலே Grace is the gift given by God and it, it is the gift par excellence. தகுதி இல்லாத ஒரு மனுஷனுக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் தான் இந்த கிருபை என்று நாம் பார்க்கலாம். பிதாவாகிய தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒரு பெரிய கிஃப்டாக இந்த மனித சமுதாயத்துக்கு கொடுத்திருக்கிறார். கிருபை என்பது நமக்கு இலவசம் அன்பானவர்களே. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ அந்த சிலுவையில தன் ரத்தத்தை சிந்தி தன் ஜீவனை கொடுத்து இந்த கிருபையை சம்பாதித்து நமக்கு கொடுத்திருக்கிறார். நமக்கு கிருபை இலவசம், ஆனால் அவரோ அந்த பிரைஸ், அந்த விலைக்கிரயத்தை செலுத்தியிருக்கிறார் என்று நாம் பார்க்கலாம். சரி, நமக்கு எதற்காக கிருபை தேவை என்பது பார்க்கலாம். நாம் ஜீவனோடு இருப்பது அவருடைய சித்த கிருபை, நாம் நிர்மூலமாகாது இருப்பது அவருடைய சித்த கிருபை என்று நாம் பார்க்கலாம் அன்பானவர்களே. ரெண்டாவது பார்க்கும்போது வந்து எபேசியருக்கு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரம் ஏழாம் எட்டாம் வசனத்தை பார்க்கும்போது வந்து அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தினால நாம் மன்னிக்கப்பட்டிருக்கிறோம். பாவத்துல பிறந்த மனிதன், பாவத்துல ஜீவித்துக் கொண்டிருக்கிற மனிதனை ஆண்டவர் தன்னுடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தினாலே மன்னித்திருக்கிறார் என்று நாம் பார்க்கலாம். அடுத்தபடியாக எபேசியருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய கிருபையினால நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இது நம்மளுடைய கிரியை அல்ல, ஆண்டவருடைய ஒரு சுத்த கிருபை, அது அவருடைய கிஃப்ட் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரட்சிப்பு என்பது எந்த மனிதனும் சம்பாதித்தது அல்ல, அது வந்து ஆண்டவருடைய ஒரு பெரிய கிஃப்ட், நமக்கு இந்த மறுவாழ்வை நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து ரோமருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்தை பார்க்கும்போது நாம் நீதிமான்களாக ஆக்கப்பட்டிருக்கிறது அவருடைய கிருபையினால் தான் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து இந்த பாவத்தில் பிறந்த மனிதன் எப்படி ஒரு பரிசுத்த ஜீவியம் ஜீவிக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கண்டிப்பா அவனை அவனால பரிசுத்தமாக ஜீவிக்க முடியாது. அதனால தான் Titus chapter two verses eleven to தேர்ட்டீன்ல பார்க்கும்போது அவருடைய கிருபையினால நாம் வந்து ஒரு பரிசுத்த ஜீவியம் ஜீவிக்க முடியும் என்று இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் வந்து மனிதனுக்கும் கடவுளுக்கும் வந்து ஒரு பெரிய வந்து ஒரு திரை இருந்தது. மனிதன் வந்து கடவுள்கிட்ட வந்து கிட்ட போகக்கூட முடியாது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய மாம்ச திரையின் வழியாக அவர் மரணத்தை ருசி பார்த்து அவர் வந்து அதை ஜெயித்ததுனால வந்து அந்த திரையானது கிழிக்கப்பட்டது. இன்றைக்கு நாம் தைரியமாக அந்த கிருபாசன அண்டையில அந்த கடவுள்கிட்ட நம்ம போக முடியும் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அன்பானவர்களே. அடுத்தபடியாக பாவத்தில் பிறந்த அந்த மனிதன் எப்படி பாவத்தை ஜெயிக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. அதனால தான் அவருடைய கிருபையை நமக்கு சம்பாதித்து கொடுத்திருக்கிறார். இந்த கிருபையினால கண்டிப்பாக நாம் பாவத்தை ஜெயித்து நாம் வந்து ஒரு வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ முடியும் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அன்பானவர்களே. அடுத்தபடியாக ரோமருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய கிருபையினால நமக்கு நித்திய ஜீவன் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று. அடுத்து அவருடைய கிருபையினால நாமும் கிறிஸ்துவோடு உடன் சுதந்திரவாளியாக மாறியிருக்கிறோம். கடைசியாக ரோமருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் பார்க்கிறோம், நாமும் கிறிஸ்துவோடு உயிர்த்தெழுவோம் என்ற அந்த நம்பிக்கை கிருபை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.